ஹலோ, காய்ச்சல்லாம் எங்கிட்டோ போயிட்டு அர்த்தமெல்லாம் போன பார்த்தா.
ஃபோனை பார்த்தோன்னே. ஆ,
ஓ பாத்தீங்களா, இவ்வளவு நேரம் சிரிச்சேன் நானா? காய்ச்சல்
காய்ச்சலா? காய்ச்சல் காயுதா?
ரெண்டு பெனல் போட்டு காலை ரெண்டு போட்டேன்.
என்ன செய்யுது?
அம்மா வலிக்குது.
சாப்பிட்றீங்களா?
அப்படியே வரல. நம்பரை தான் இவன் குறிச்சு வச்சேன்.
இது கண்ணுக்குள்ள என்னம்மா வீங்கின மாதிரி இருக்கு? முதல்ல இப்படி இருக்கே இல்லையா?
அழுதான் நேற்று ராவு வருத்தம் தாங்க முடியாம.
யாரும் வந்து பார்த்தாங்களா?
யாரும் வர மாட்டாங்க.
அம்மா தண்ணி யார் எடுத்து தந்தது?
இப்போ ஸ்கூல் முடிஞ்சு ஒரு புள்ள வந்துச்சு இதால.
ஓ,
அந்த பிள்ளைகிட்ட தான் சொன்னாங்க, தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு வாமா, காலையிலேருந்து தண்ணி இல்லைம்மா அப்படிங்கவும் கொண்டாங்கம்மா எடுத்துட்டு வரேன்ட்டு எடுத்து.
இது இந்த போத்தில் எடுத்து தந்தது. அப்போ நேற்று சமைச்ச நீங்கள் போல.
நேற்று சமைச்சே தான், நேற்று நைட்டே காய்ச்சல் வந்துட்டு.
என்ன கறி வச்சீங்க?
பருப்பு
ஆ,
பருப்பு
தேங்காய்க்கு என்ன செய்றீங்க?
தேங்காய் இல்லாத கறி,
தேங்காய் அந்த மா என்னது தேங்காய் பால் பாக்கெட் கொண்டு வந்திருக்கிறேன்.
தேங்காய் பால் பேக்கெட் என்ன. ஆ அதான் நேற்று நான்
சோயா மீட் மற்றது சாப்பிட மாட்டீங்களா?
நான் தின்ன மாட்டேன்.
தேங்காய் பால் பாக்கெட் இருக்கு.
ஆ அது வேண்டாம்.
மற்றது இந்த வெள்ளை அரிசி தான் நீ கேட்டீங்க.
வெங்காயம் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஓ, இந்த இருக்கு.
ஆ நம்பர் எடுத்து உங்களுக்கு ஃபோனுக்கு அடிக்கலாம்னு நினைச்சேன்.
ம், யார்கிட்ட ஃபோனில் இருந்து எடுக்க வலிக்கிட்டீங்க?
யார் போனாலும் தருவாங்க தானே போய் கேட்டா. சிலதுக்கு தராது,
ம்,
சிலதுக்கு தருங்க, மனசு இறங்குனதுக்கு தருங்க. அந்த நே அன்றைக்கு அன்றைக்கு ஒரு
அது யார்கிட்ட ஃபோன்?
அது ஒரு பொடியண்டை.
அம்மா இந்தாங்க ஃபோன்.
Thank you.
ம், ஓ, நொக்கியா ஃபோன் தான். வா,
நொக்கியா நான் ரெண்டு நொக்கியா வச்சிருந்தேன்.
நொக்கியா விருப்பமா உங்களுக்கு?
ஆ ரெண்டு நொக்கியா வச்சிருந்தேன், ரெண்டுமே இப்போ தவறிட்டு என் மடியிலிருந்தே தவறிட்டு. இப்படித்தான் வச்சிருந்தேன் கருப்பு, ஆனா சின்னது.
முதல்ல வச்சுருந்தீங்க.
ஹலோ காய்ச்சல்லாம் எங்கிட்ட போயிட்டு அர்த்தமெல்லாம் போன பார்த்தா.
ஃபோனை பார்த்தோன்னே. ஆ,
ஓ பாத்தீங்களா, இவ்வளவு நேரம் சிரிச்சேன் நானா? பாத்தீங்களா?
அது உங்களோட சிரிப்புக்காகத்தான்.
நேற்று முந்தா நாள் ஒரு மாசமா நான் வ- என்னமோன்ட்டு இருந்தேன்.
ம்,
முந்தா நாள் நீங்க வரவும்னா எனக்கு ஒரு சந்தோஷம்.
அப்போ இப்போ இனி காய்ச்சல் போயிடும்.
காய்ச்சல் காய்ச்சல் தான் போயிட்டு.
சரிதானே? இந்தாங்க. உங்களை வருத்தம்னு சொல்லி ஏழாம காய்ச்சல் விடாட்டி உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிற ஒழுங்க நான் செய்கிறேன்.
காய்ச்சல் இல்லை தானே இப்ப?
ஓ, இப்போ இல்லை, நாளைக்கு. ஓ, நாளை காய்ச்சல் வந்தால் இப்போ எத்தனை நாளாக காயுது அப்படின்ற பயம் இல்லை.
நேத்து தானே.
நாளைக்கும் பாருங்க. அப்படி காய்ச்சல் மூன்று நாளாக தொடர்ந்து கா காய்ச்சதுன்னா நான் பிளட் அதுகளை செக் பண்ணுறேன்னா இல்லை. அப்போ உங்களை அங்கே கொண்டு போகிறதுக்கு ஏற்பாடு செய்ய ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் ஆகுங்க.
ஐயோ, வேணாம்.
திங்கக்கிழமை வந்து பார்க்குறேன். என்ன போயிட்டு வர மாட்டேன். அந்த இது தண்ணிகள் அதுகளை கொஞ்சம் கூட குடிங்க. இந்த இதுகளை டீயை போட்டு குடிங்க. இஞ்சி சோடா இல்லை இந்த கடைகளில்.
ம்.
மற்ற எல்லா கடையும் பூட்டு. இப்போ தூரத்துக்கு போய் தான் வேண்டிட்டு வா.
என்னங்களா
இப்போ பக்கத்தில் உள்ள ரெண்டு கடையும் பூட்டு.
ம், பக்கத்துல ஏன்னா நான் தான் இப்ப அக்கறையில இருக்கேன், மத்ததெல்லாம் இக்கரையில இருக்காங்க. நான் மட்டும்தான் இதுல இருக்கேன்.
ம் ம்
வீடு ஒண்ணு கிடைக்காம தான் இந்த இடத்துல கொண்டு போட்டா என்ன? ஐயோ.
என்னம்மா மாவா? சரி சரி, ஓகே. ஓ சரி, போயிட்டு வரேன். பாய் பாய்.